சரியா? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற தலைப்பு தூதுவாழை கஷாயம்னு சொல்லலாம், தூதுவாழை சூப்புன்னு சொல்லலாம். இந்த தூதுவாழை எப்படி இருக்குன்னா இப்படி தான் இருக்குது. இது கிராமப்புறத்தில் நிறைய இருக்குது தூதுவாழை. இந்த தூதுவாழை சூப்புக்கு என்னென்ன தேவைன்னா பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், தூதுவாழை. அடுத்து வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, மல்லித்தூள், வீட்டில் அரைச்ச மிளகுத்தூள், வீட்டில் அரைச்ச சீரகத்தூள், அடுத்து கடைசியாக மல்லி இலை. இவ்வளோ தான் இதுக்கு தேவைப்படுறது. நாங்கள் இஞ்சி பூண்டு இது ரெண்டுமே இது மாதிரி நல்ல ஆட்டுக்கல்லில் ஆட்டியிருக்கோம், புரியுதுங்களா? அடுத்து சின்ன வெங்காயத்தை நல்லா ஆட்டுக்கல்லில் நசுக்கி இருக்கோம், அவ்வளோதான். அதே மாதிரி இது தூதுவாழை. ம் இப்போது தயார் பண்ணுவோம். தண்ணி வைப்போம். தண்ணி முன்னவே பற்ற வச்சுருக்கேன், ஏன்னா வீடியோ போடுறதுக்காக பற்ற வச்சுருக்கோம். தூதுவாழை போடுவோம். இதுக்கு எண்ணெய் எண்ணெய் எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை இந்த சூப்புக்கு. தூதுவாழை அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு போடுவோம் போடுவோம். அடுத்து சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சது போடுவோம். அரைச்சினாக்கா ஆட்டுக்கல்லை நசுக்கி வச்சு நசுக்கி போட்டால் போதுமானது. அடுத்து மல்லித்தூள், மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூ அரை ஸ்பூன் போட்டால் போதுமானது. அடுத்து கரம் மசாலா அரை ஸ்பூன் போடுங்க. மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதுமானது. அதேமாதிரி சீரகத்தூள் அதுவும் கால் ஸ்பூனு தான் போட்டால் போதுமானது. அடுத்து சால்ட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி. இதில் தண்ணி எவ்வளோ தேவைப்படுதுன்னா ஒரு அரை லிட்ரு ஊற்றிக்கோங்க. அரை லிட்ரு ஊற்றினா தான் கொதிக்க கொதிக்க சரியாக போகும். பாருங்கள், இதில் எந்த ஒரு ரசாயன பொருளும் கலக்கலை, எல்லாமே இயற்கையாக இருக்கிறது. சரி, அது கொதிக்கட்டும்.
அதனுடைய பயன்களை சொல்லுவோம். இந்த தூதுவளை இலை கிராமப்புறத்தில் நிறைய இருக்குது. இந்த தூதுவளை எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னா, தீராத சளி, இருமல், காய்ச்சல் இது மாதிரி நிறைய வியாதிகளை குணப்படுத்துது. மருத்துவமனையில் போயிட்டு நிறைய செலவு பண்ணுறதுக்கு பதிலாக குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு எல்லாருக்குமே வீட்டில் இந்த தூதுவளையில் துவையலாக பயன்படுத்தி செய் சாப்பிட்லாம். சட்னி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். தூதுவளை ரசமாக வைக்கலாம், ரசம் வச்சு சாப்பிட்லாம் சாதத்துக்கு. இதை பொடி பண்ணி பொடி பண்ணி சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம செய்ய போகிறது தூதுவளை சூப்பு. தூதுவளை சூப் மாதிரி செஞ்சு சாப்பிட்றோம். ஏன்னா தூதுவளை சூப் மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், கொதிக்குது, கொதிக்கட்டும் நல்லா. இது கொதிக்கும்போது நல்லா ஒரு மணம் வரும், தூதுவளை மணம். கிட்ட பாருங்கள், பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. மருத்துவம் மகத்துவம் அந்த மாதிரி உணவே மருந்து, உணவே விருந்து. அந்த அடிப்படையில் இன்றைக்கி தூதுவளை சூப்பு செஞ்சுருக்கோம். நம்ம வீடியோவில் இயற்கை சார்ந்து, இயற்கை மருத்துவம் சார்ந்து நிறைய வீடியோ போட போகிறோம். ஒவ்வொரு வீடியோ. இந்த தூதுவளையில் ரசம் எப்படி செய்கிறது, துவையல் எப்படி செய்கிறது, சட்னி எப்படி செய்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோ போட போகிறோம். அடுத்து வரப்போகிற ஒவ்வொரு வீடியோவிலும் வல்லாரைக்கீரை, பிரண்டை, முடக்கத்தான் கீரை, கீழநெல்லி, பசலைக்கீரை, கற்பூரவள்ளி, இந்த மாதிரி நம்ம இயற்கையாக கிடைக்கிற இயற்கை மூலிகை வச்சு என்னென்ன உணவு செய்ய முடியும், என்னென்ன இந்த உணவை வச்சு மக்களுக்கு தெரியப்படுத்த முடியும், அந்த மாதிரி வீடியோலாம் போட போகிறோம். எனது அன்பார்ந்த உறவுகள், தோழமைகள், இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் இந்த நண்பர்கள் எல்லாருக்கும் கடத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். தெரியாத நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களுக்கு ஒரு உற்சாகம் இருக்கும். அதே மாதிரி மக்களுக்கு இந்த தகவலெல்லாம் போய் கடத்தணுன்ற நோக்கத்தோடு இந்த வீடியோ போடுறோம். பாருங்கள், சூப் கொதிச்சுட்டே இருக்குது. நல்லா கொதிச்சிடுச்சு. அவ்வளோதான், தயாராகிடுச்சு. ஆஃப் பண்ணிவிடுவோம். மல்லி போடுவோம். பாருங்கள், இது மண் பாத்திரத்தில் செய்கிறது. இது இன்னும் மிக சிறப்பு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் தூதுவளை சட்னி தான் சாப்பிட்ருப்பீங்க, சட்னி ரசம் தான் சாப்பிட்ருப்பீங்க. இது வந்து சூப் டைப்பில் செஞ்சுருக்கோம். பாருங்கள், நல்லாயிருக்கு. இது வடிகட்டியும் சாப்பிட்லாம், இல்லை அப்படியும் சாப்பிட்லாம். தூதுவளை சூப்பு தயாராகிடுச்சு. பாருங்கள், இதில் கூடுதல் காரம்னா காரம் தேவைப்பட்டால் மிளகு தூள் சேர்த்திக்கலாம். அது நம்ம வீட்டில் அரைச்சி மிளகு தூள் சேர்த்திக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். தூதுவளை சூப்பு தயாராகிடுச்சு. சாப்பிட்டு பார்ப்போம். நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றோம். இருந்தாலும் மக்களுக்காக வீடியோ போடுறதுக்காக மக்களுக்கும் தெரியணும் இல்லையா எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் உப்பு கம்மி, கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். எனக்கு கம்மியாக இருக்குது, உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்குங்க. உப்பு, மிளகுத்தூள் தேவைப்பட்ட காரத்துக்கு தேவையான மிளகுத்தூள் போட்டுக்குங்க. சால்ட்டு உப்பு பத்தலைன்னா உப்பும் போட்டுக்குங்க.
ரொம்ப நல்லாயிருக்கு, உண்மையிலே அருமையாக இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு வச்சு கொடுங்க. இது உடனடியாக இதுக்கு தீர்வு கிடைக்கும். சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி தீராத சளி, பசங்க இருமிட்டே இருக்காங்க, அந்த மாதிரி இதில் நீங்கள் மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு பதிலாக முன்னாடியே ஒரு முதலுதவி மாதிரி இந்த மாதிரி சூப் செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு, பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. இது சா ஒரு சில மருந்தெல்லாம் சாப்பிடும்போது பக்க விளைவு ஏற்படும், கை கால் இழுத்துக்கிறது இந்த மாதிரி. இந்த இயற்கையான முறையில் செய்யும்போது எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. அதுக்காக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கு. ம் அதுவும் சூடு மீடியமாக சூடாக இருக்கும்போது குடித்தா தொண்டையெல்லாம் நல்லா அடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது. கரகரான்ற இது கூட அடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது. உண்மையிலே நல்லாயிருக்கு. நன்றி உறவுகளே. இந்த வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களுக்கு, நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு தகவலை சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு இயற்கையான முறையில் நம்ம வீட்டிலே செஞ்சுக்கிற மாதிரி தான் இந்த வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் போட போகிறோம். அதனால் அன்பான உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் kalaipriyan. நன்றி.